ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் டாஸ்மாக் கடைகளுக்கு 3 நாட்கள் விடுமுறை அளிக்கப்படும் இந்த டிசம்பர் மாதத்தில் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். மது விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் மட்டும் 4000க்கும் மேற்பட்ட மதுபான கடைகள் உள்ளது. இந்த கடைகள் மூலம் தினந்தோறும் 120 கோடி அளவிற்கு வருமானம் வருகிறது. இந்த நிதி மூலம் மக்கள் பல நலத்திட்டங்களை தமிழக அரசு செயல்படுத்தி வருகிறது. ஒரு பக்கம் மதுவிற்கு எதிரான போராட்டங்கள் நடத்தினாலும் டாஸ்மாக் கடைகளில் மது விற்பனை தினந்தோறும் புதிய உச்சத்தை தொடர்ந்து தொட்டு வருகிறது. இதனிடையே தீபாவளி, பொங்கல், புத்தாண்டு என விசேஷ நாட்களில் கூட டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை இல்லை. அதே சமயம் சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி, மிலாடி நபி உள்ளிட்ட 8 நாட்களுக்கு மட்டுமே அரசு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஒவ்வொரு மாவட்டத்திலும் சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்படாத வரையில் குரு பூஜை நாட்கள், கோயில், மசூதி, தேவாலய விழாக்களின் நேரத்திலும் டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படும். அந்த வகையில் வரும் 12ஆம் தேதி டாஸ்மாக் கடைகளுக்கு விடுமுறை அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதன்படி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் உலக புகழ்பெற்ற கார்த்திகை தீப திருவிழா தொடங்கியுள்ளது. இந்த விழாவின் முக்கிய உற்சவங்களில் ஒன்றான மகா தேரோட்டம் டிசம்பர் 10ஆம் தேதி நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து 13ஆம் தேதி அண்ணாமலையார் கோவில் கருவறையில் அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றப்பட உள்ளது. இதனையடுத்து சட்ட ஒழுங்கு பிரச்சினையை தடுக்கும் வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள டாஸ்மாக் கடைகளுக்கு 3 நாட்கள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. வருகின்ற டிசம்பர் 12 முதல் 14 வரை மணலூர்பேட்டை சாலை, வசந்தம் நகர், திருமணஞ்சேரி கோவில் வீதி உள்ளிட்ட பகுதிகளில் மதுக்கடைகள் மூடப்படுகிறது.